ஒரு அரசாங்கத்தோட வேலை வந்து நமக்கான தேவையெல்லாம் நிறைவு செய்யறது மட்டும்தான். அந்த அரசாங்கத்தை நாம வந்து அஞ்சு வருஷத்துக்கு ஒருக்க மாத்திக்க முடியும். அது நம்ம ஓட்டு போடுறதுனால மட்டும் நம்ம மாத்திக்கலாம். அதுக்குதான் நம்ம சட்டமன்ற தேர்தல் ஒண்ணு வச்சிருக்கோம். இந்திய அளவுல முடிவு எடுக்கிறத பாராளுமன்ற தேர்தல் அப்படின்னு சொல்றாங்க. மொத்தம் நாற்பது பாராளுமன்ற தொகுதி இருக்கு தமிழ்நாட்டுல, இருநூத்தி முப்பத்தி நாலு சட்டமன்ற தொகுதிகள் இருக்கு. இதுல இன்னைக்கு நடக்கிற இந்த மாவடியில் நடக்கிற இந்த கூட்டம்ன்றது நமக்கு எப்படி அரசியல் விழிப்புணர்வு வரணும், நமக்கும் அரசாங்கத்துக்கு என்ன தொடர்பு, எப்படி ஒருத்தன் பணக்காரன் ஆயிட்டே போறான், ஒருத்தன் ஏழை ஆயிட்டே போறான், கிராமத்துல இருக்க நாம ஏன் அப்படி நலிவடைஞ்சு போயிட்டோம், இந்த கிராமத்தோட பொருளாதாரம்னா என்ன, ஒரு பேங்கோட வேலை என்ன, வாக்கு செலுத்துற உரிமையை நாம எப்படி பயன்படுத்திக்கலாம், மகளிர் சுய உதவி குழு, அந்த குழு வாங்கி நம்ம ஓட்டிட்டு இருக்கோம் வண்டியை, அப்படிதானே? அதுக்கெல்லாம் வட்டி இருக்கு தெரியுமா? வட்டி முதலுமா சேர்ந்து அடைச்சிட்டு இருக்கீங்க. இதெல்லாம் வேண்டாம். இந்த நிலைமையெல்லாம் மாத்த கூட ஒரு வாய்ப்பு சட்டமன்ற தேர்தல் நமக்கு அமைய போகுது. நாம் தமிழர் கட்சி சொல்றது ஸ்மார்ட் வில்லேஜ், கிராமப்புறத்தை சரி பண்ணாம நகரப்புறத்தை சரி பண்ண ஒரு பிரயோஜனம் இல்ல. அதே மாதிரி கிராமப்புறங்கள் நம்ம அரசாங்கம் உங்களை இன்னும் கடனாளியா கடன் சுமையை தூக்கி தூக்கி பீடி சுத்துறதுக்கும் இல்லாட்டி என்ன சொல்ல இந்த நூறு நாள் வேலையை பத்திட்டு தான் அனுப்புது. ஆனா நாம் தமிழர் கட்சி அப்படி இல்ல, உள்ளூர் பொருளாதாரத்தை ஊக்குவிக்கிற மாதிரி, கிராமத்துல உள்ள எல்லாருக்கும் வேலை கொடுக்கிற மாதிரி, நீங்க இலவசத்துக்கு கையேந்தி நிக்காம தன்மானத்தோட நம்மளும் உரிமையோட வாழ்றதுக்கு எப்படி பணம் சம்பாதிக்கலாம், எப்படி பொருளாதாரத்தை உருவாக்கலாம் அப்படின்னு சொல்லி தமிழர் வைப்பகம், அதாவது பேங்க் இருக்கலாமா, அந்த பேங்க் இது வரைக்கும் உங்களோட பணம் புடுங்கி இருக்கு பேங்க், அதை கொடு, இந்த பைக் வித்திக்கோ, அந்த இஎம்ஐ கட்டு, லோனை கட்டு, அதை கட்டுன்னு சொல்லி உங்கள்ட்ட இருந்து புடுங்கும். வீடு கட்டணுமா என்கிட்ட வந்து கடன் வாங்கிக்கோ, லோன் மாசம் மாசம் கட்டுன்னு சொல்லி வட்டிக்கு மேல வட்டி போட்டு நம்மளை குட்டிச்சோராக்கிடணும். அப்ப அதெல்லாம் மாத்திட்டு நாம சம்பாதிக்கிற பணத்தை வச்சு நம்ம கிராமத்துல எப்படி பொருளாதாரம் இருப்போம், நம்ம கிராமத்துல ஏதோ ஒரு பொருள் விளையும், இப்ப நெல்லு விளையுது, கத்தரிக்காய், வெண்டைக்காய், வாழைக்காய் ஏதோ விளையுது. இந்த விலையை நாம தீர்மானிக்க முடியுமா? நம்ம சந்தையில கொண்டு போட்டோமா, எப்பா இந்த வாட்சை தயாரிச்சவன், இந்த இந்த செல்போனை தயாரிச்சவங்க அவனே விலையை தீர்மானிக்கும், அவனே போய் இதான் என் விலை, இதான் நான் தயாரிச்சதுக்கு இவ்வளவு ரூபா வச்சிருந்தோம். ஆனா நம்ம விளைவிச்ச நெல்லையோ நெல்மணியோ வாழையோ கத்திரிக்காயோ வெண்டைக்காயோ நம்ம தீர்மானிக்க முடியாது. சந்தை தான் தீர்மானிக்கும், மார்க்கெட்டு தான் தீர்மானிக்கும். அன்னைக்கு மார்க்கெட்டுக்கு என்ன ரேட்டோ அதுதான். அப்ப சந்தையை உருவாக்குறதுக்கு இந்த அரசாங்கம் தயாரா இல்ல. படிக்கிற பள்ளிக்கூடம் பெரிய பணக்காரங்க கையில இருக்கு, ஆட்சி அதிகாரமும் பணக்காரங்க கைட்டு போயிட்டு. இந்த ஆட்சி அதிகாரத்தை எளிய மக்களுக்கு கொண்டு கொடுக்கறது தான் நாம் தமிழர் கட்சியோட வேலை. எளிய மக்கள்னா கிராமத்து மக்களை எப்படி கொண்டு வர முடியும்? இந்த அக்காவை, இந்த அக்கா உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சுங்க, யாரு பேரு? லட்சுமி அக்கா, உங்களுக்கு தெரியும் இல்லையா? இந்த ஊர் தானே அவங்க. அப்ப இந்த இந்த அக்கா நல்ல அக்கா தான் அப்படின்னா இந்த ஊர் மக்கள் அவங்களை நம்புவாங்க இல்லையா? அந்த நம்பிக்கை தான் எங்களுக்கு வரணும். அவங்களே இதே உள்ளாட்சி தேர்தல்ல பஞ்சாயத்துக்கோ வார்டுக்கோ நிக்க வைக்கலாம், புரியுதுங்களா? இந்த மக்கள் என்ன நினைக்காங்கன்னா, மானூர் பஞ்சாயத்து பஞ்சாயத்து தலைவர் வீடு பார்த்திருக்கீங்களா? பணக்காரங்க தான் இங்க ஆட்சி அதிகாரத்தை பிடிக்க முடியும், அந்த மாதிரி ஆக்கி வச்சுட்டாங்க. ஏழை பாளைகளுக்குன்னு எதுவும் கிடையாது. மீறி ஏதாவது துண்டி துண்டி பேசுனீங்க அப்படின்னா உங்களை ஜாதியை வச்சா மதத்தை வச்சா ஈஸியா பிரிச்சுட்டு போயிட்டே இருப்பாங்க. இந்த ஊரு இந்த கிராமம் ஒரு ஜாதிக்காரன் இருக்கும், அடுத்த கிராமம் இன்னொரு ஜாதி இருக்கும், அந்த கிராமத்துக்கு கிராமம் பிரச்சனை ஏற்படுத்திட்டு ஈஸியா போயிருவாங்க. அவங்க ஜெயிக்கிறதுக்கு என்ன வேலை உண்டு அதை பார்த்துட்டு போயிட்டே இருப்பாங்க. ஆனா நமக்கு ஒவ்வொரு பஞ்சாயத்துக்கும் பல கோடி ரூபா அரசாங்கம் ஒதுக்குது. ஆனா இடையில இருக்க நிறைய பெருச்சாலையே தின்னு தீர்த்துருது. படிச்சவங்க படிக்காதவங்க எல்லாத்துக்கும் வேலையை ஏற்பாடுறதுக்கு திட்டம் இருக்குமா நம்மள்ட்ட? இப்போ திமுக ஒரு கட்சி இருக்கு, அந்த கட்சிக்கு உங்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்க அவங்கள்ட்ட திட்டம் இருக்கு. உங்களுக்கு இந்த குழந்தைங்க படிக்க குழந்தைங்க ஒரு ஆயிரம் ரூபாய் கொடுக்க திட்டம் இருக்கு. ஓசியில பஸ் விடுறதுக்கு உங்கள்ட்ட திட்டம் இருக்கு. உங்களுக்கு வேலை கொடுக்க திட்டம் இருக்கான்னு அவங்கள்ட்ட இல்ல. இலவசம் கொடுப்பான், மானியம் கொடுப்போம், அப்படி இல்ல சலுகை கொடுப்போம். இலவசம், மானியம், சலுகை இந்த மூணுமே நம்ம கட்சியில கிடையாது. உன்னால எப்படி உன் கிராமத்திலிருந்தே உழைச்சி ஒரு பொருளாதாரத்தை உருவாக்கிட முடியும், அது மட்டும்தான் எங்க கட்சியோட நோக்கமா இருக்குது. அது தமிழ்நாடு முழுக்க இருக்க கிராமங்கள் ஒவ்வொன்றிலையும் இளைஞர்களோட உழைப்புலாம் வீணடிக்க போகுது. தினமும் அவன் குடிக்கான், சாராயம் குடிக்கான், போதை ஏறி தலைக்கு ஏறி போயிருது. நூறு ரூபாய் குடிக்கான், இருநூறு ரூபாய் குடிக்கான், ஐநூறு ரூபாய் குடிக்கான், கடன் வாங்கி குடிக்கான், ஓசியில குடிக்கான். குடிக்க வந்தா அதிகமா இருக்கும். இந்த கடையெல்லாம் சுத்தமா இல்லாம தொடச்சி எரியறதுக்கு தான் நம்ம கட்சி வந்திருக்கு. நம்ம கட்சியோட நல்லா கேட்டுங்க, திமுகவோ அதிமுக அதை ஒழிக்க வாய்ப்பே இல்லம்மா. ஏன்னா திமுக கட்சிக்காரங்க தான் அந்த ஒயின் ஷாப்பே வச்சிருக்காங்க. நம்ம அரசாங்கம் ஒரு கவர்மெண்ட் மதுபான கடை நடத்துது. நீங்களே யோசிச்சு பாருங்க, ஒரு டிரான்ஸ்போர்ட் நடத்துது, மின்சார வாரியம் நடத்துது அப்படின்னா பரவாயில்ல, இதெல்லாம் தனியாட்ட கொடுத்துட்டாங்க. மதுபான கடையை அரசாங்கமே நடத்த ஒரு அவல நிலை தான் நம்ம ஊர்ல இருக்கு. அதுவும் சிட்டி பஸ்ஸா பாதிக்கல, கிராமத்து மக்கள் தான் அதிகமா பாதிக்கப்படுறாங்க. அப்ப இதை மாத்தணும்ல, அதுக்கு இந்த மதுபான கடையெல்லாம் ஒழிக்கிறது ஒரு திட்டம். உள்ளூர் பொருளாதாரத்துல, கிராம பொருளாதாரத்துல வேலைகளை வழங்குறது ஒரு திட்டம். இந்த வேலை வழங்குறது மூலமா பொருளாதாரத்தை ஈட்டி சரியான பாதையில நல்ல கல்வி, நல்ல மருத்துவம் இதெல்லாம். இப்ப இந்த ஊருக்கான ஊராட்சி தொடக்க பள்ளி இருக்குதா, ஸ்கூல் இருக்காமா, நடுநிலை பள்ளி இருக்குதா, உயர்நிலை பள்ளி இருக்குதா? அப்போ இந்த கிராமத்துக்கான கல்வி சேவையை முதல்ல சொல்றோம். இந்த கல்வியை நாங்க எப்படி வழங்குறோம்னா, ஒரு அமைச்சர் பையனா இருந்தாலும் சரிதான், கவர்மெண்ட் ஆபீசர் எந்த பையனா இருந்தாலும் சரிதான், அந்த பள்ளிக்கூடத்துல படிக்கணும். எந்த அதிகாரியா இருந்தாலும் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் தான் வைத்தியம் பார்க்கணும். இதுதான் எங்களோட திட்டமே. நீ யாராலும் இருந்து, முதலமைச்சராலும் இரு, உன் பிள்ளைய கவர்மெண்ட் ஸ்கூல்ல தான் படிக்க வைக்கணும். இதுதான் நம்ம கட்சி சொல்லுது. இப்படி நடக்கும்போது என்ன ஆகும்னா எல்லாமே ஆட்டோமேட்டிக்கா சமச்சீருக்கு வந்துடும். இந்த மாதிரி பொருளாதாரத்துல எக்கச்சக்கமான திட்டத்தை வச்சுட்டு நம்ம கட்சி காத்திருக்குது. திமுக கட்சி இருக்கு, அதிமுக ஏதோ ஒரு கட்சி. இப்ப எலெக்ஷன் நடக்க போகுது, உங்களுக்கு என்ன செய்வாங்க, வீட்டுக்கு வந்து ஏமா என் கட்சி ஓட்டு போட்டு ஆயிரம் ரூபாய் ஐநூறு ரூபாய் கொடுப்பாங்க. காசு கொடுத்து ஓட்டு வாங்குவாங்க. அவங்களை ஈஸியா நல்ல மனநிலை மாறி உங்களுக்கு. ஏன்னா சீட்டு கட்ட வேண்டியிருக்கும், இல்ல பிள்ளைகளுக்கு ஏதாவது வாங்கி கொடுக்க வேண்டியிருக்கும். எதுக்கோ ஒண்ணு அந்த ஐநூறு ரூபாய் வாங்கி அப்ப மகாராஷ்டிரன் தந்தான் அப்படின்னு இந்த ஐநூறு ரூபா உங்கள்ட்ட ஆட்டையை போடுறதுக்காக கொடுத்ததுதான். உங்களுக்கு வந்த திட்டத்தெல்லாம் புடிங்கிட்டு திருடிட்டு ஓடுறதுக்கு அந்த ஐநூறு ரூபாய் காய் காமிக்கான். அந்த காந்தி தாத்தா சிரிக்காருல, அவனும் சிரிச்சுக்கிட்டே இருப்பான். ஜெயிச்சேன்னா வரமாட்டான். ஏன் வரமாட்டான்னா அவன் இந்த மக்களுக்காக நிக்கல, அவன் திட்டமும் பெருசா இல்ல. அவன் ஜெயிச்சாம்னா அவனுக்கு டெண்டர் கிடைக்குமா? இந்த ரோடு போடுதோமா, இந்த ரோடு இங்க இருந்து அங்க ரோடு போட்டுருக்கோமா, அந்த ரோடுக்கு பத்து பர்சன்ட் கமிஷன், எட்டு பர்சன்ட் கமிஷன் வாங்கிட்டு போயிருவான். இதுக்கு தான் நம்மள ஈஸியா நம்மள ஏமாத்தான். இப்ப நம்ம ஊருக்கு பஸ் வேணும், இப்ப நம்ம ஊருக்கு ஒரு பள்ளிக்கூடம் வேணும், இப்ப நம்ம ஊர் இப்ப நம்ம இந்த வீடு கட்டுறோம், வீட்டுக்கு என்னால எல்லாம் செலவு பண்ண முடியும், நான் செலவு பண்ணி வீடு கட்டிடுவேன். என் பிள்ளைக்கு ஒரு பைக் வாங்கணும்னு நினைக்கான், சரி நான் வாங்கி கொடுத்துருவேன். ஐயா இந்த பையன் பைக்ல போற மாதிரி ரோடு, அந்த ரோடெல்லாம் போட முடியுமா? என் பையனை பள்ளிக்கூடத்துல போய் சேர்க்கணும், அந்த பள்ளிக்கூடத்துல நான் கட்ட முடியுமா? எனக்கு உடம்பு சரியில்லை வைத்தியம் பார்க்கணும், ஒரு பெரிய ஹாஸ்பிட்டல் கட்டி வைத்தியம் பார்க்க முடியுமா? முடியாது இல்லையா? நாம எல்லாம் சேர்ந்தா முடியும் இல்லையா? நாம எல்லாம் சேர்ந்து அரசாங்கத்துக்கு பணம் கொடுக்கும். எப்படி கொடுக்கணும்னு கேளுங்க, புரியுதுங்களா? நம்ம ஒரு பேனா வாங்கினா கூட அதுல பதினாலு சதவீத வரிய புடிச்சுக்கிறாங்க அவங்க, ஜிஎஸ்டின்னு சொல்லி. மெடிசின், நம்ம கல்வி எல்லாத்தையும் வழங்குறாங்க. அந்த பணத்தை நிர்வகிக்கிறது தான் நம்ம தேர்தலை சந்திக்கிறோம் அஞ்சு வருஷத்துக்கு ஒருக்க. நல்லா கேட்டுங்க, நமக்கு எப்ப சுதந்திரம் கிடைச்சது? சுதந்திரம் எப்ப கிடைச்சு யாருக்கு உங்களுக்கு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு. சூப்பரா சொல்றாங்களே, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல சுதந்திரம் கிடைச்சது. இது வரைக்கும் பதினாறு சட்டமன்ற தேர்தல் நடந்திருக்கு. இந்த பதினாறு சட்டமன்ற தேர்தலையும் ஒரு ஒரு தேர்தலை ஜெயிச்சவன் ஒரு கிராமத்துக்கு அஞ்சு நல்ல விஷயம் பண்ணியிருந்தாலும் எவ்வளவு செஞ்சிருக்கணும்? கிட்டத்தட்ட என்ன சொல்ல, ஒரு அறுநூறு எழுநூறு நலத்திட்டங்கள் நம்ம கிராமத்துக்கு வந்திருக்கணும். ஒரு அறுபது எழுபது நல்லது நடந்திருக்கணும் நம்ம கிராமத்துக்கு. நம்ம கிராமத்துக்கு இப்போ மின்சார வசதி இருக்கு, ஒரு நல்லது. ரோடு வசதி இருக்கு, ரெண்டு நல்லது. வேற மூணாவது நல்லது என்ன இருக்கு?
பஸ் வர மாட்டேங்குது. ரெண்டு நல்லதை தாண்டி வேற நல்லது சொல்லுங்க. உங்க கிராமத்துல நல்லது இந்த லட்சணம் தான் இருக்கும். தண்ணி எங்க இருந்து வருது? எந்த குளத்தை நம்பி இருக்கீங்க? மானூர் பெரிய குளத்துக்கு தண்ணி எங்க இருந்து வருது தெரியுமா? சித்தாறுல இருந்து வருது. குத்தாலம் தண்ணி வரணும். அத நம்மகிட்ட ஒரு திட்டம் இருக்கு. அத தாமிரபரணில இருந்து தண்ணியை எடுத்து கொண்டு வந்து மானூர் பெரிய குளத்துல இணைக்க முடியும். இந்த திட்டத்தை நாங்க செய்யணும்னா எங்களுக்கு அரசியல் அதிகாரம் வேணும். நீங்க ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்தா மட்டும்தான் அந்த அதிகாரத்துல உட்காந்து நாம இதை நிறைவேற்றி காட்ட முடியும். நாங்களும் உங்களை ஏமாத்தணும்னு நினைச்சிருந்தா ஒரு நடிகரை கூட்டு வந்தோ இல்ல உங்களுக்கு எல்லாம் காசு பணம் கொடுத்தோ ஈஸியா உங்க ஓட்டு வாங்கிட்டு போயிடலாம். நாங்க அதுக்கு வரல. நாங்க எதுக்கு சொல்றோம், இந்த மானூர் குளத்தை பத்தி தெரிஞ்ச ஒருத்தன் தான் இந்த ஊர் பஞ்சாயத்து தலைவரா இருக்கணும். புரியுதுங்களா? இந்த நம்ம மக்களோட வழி அவனுக்கு தெரியுதோ அவன் தான் நமக்கு தலைவனா இருக்கணும். அப்பதான் நமக்கு நல்லது செய்வான். அஞ்சு வருஷத்துக்கு ஒருக்க ஒருக்கா திருடங்கையிலே சாவி குடிக்க அவன் திருடி திருடி ஓடுவான். மறுபடியும் நாங்க வருவோம். எங்க சின்ன வந்து ஏற்கலப்ப பிடிச்சிருப்பாரு விவசாயி. ஆமா, பாத்திருக்கீங்களா? சீமான் தெரியுமா உங்களுக்கு? சீமான் கட்சியில இருந்தா நாங்க வந்திருக்கோம். அவர் ரொம்ப நேர்மையான மனுஷன், தங்கமான மனுஷன், நேர்மையான ஆளு. யார்ட்டையும் விலை போகல. பெண்களுக்கு பாதிக்கு பாதி இடம் கொடுப்போம். அது மாதிரி இருநூத்தி முப்பத்தி நாலு சட்டமன்ற தொகுதி, அதுல நூத்தி பதினேழு ஆண்கள் நிக்காங்க, நூத்தி பதினேழு பெண்கள் நிக்காங்க. நாற்பது பாராளுமன்ற தொகுதி சொன்னோம்ல, அதுல இருபது பெண்கள் இருபது ஆண்கள் சரிக்கு சமமா நம்ம கட்சியில் நிப்பாங்க. எல்லாருக்கும் சமமான வாய்ப்பு வழங்கப்படும். பஞ்சாயத்து ஆபீஸ் போனாலும் எங்க போய் பாருங்க, நம்மள மதிக்க மாட்டோம். நம்மள பார்த்தா ஒரு மாதிரி ஏளன பார்வை. அந்த ஏளன பார்வையை மாத்தணும்னா மக்களாட்சி மலரணும். அந்த மக்களாட்சி மலரணும்னா நீங்க நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு செலுத்தணும். கட்சியை பத்தி பெருசா டிவியில விளம்பரம் வராது, செய்தித்தாள. நாங்க ஆட்சிக்கு வந்தா யாருக்கு பயம் தெரியுமா? இது வரைக்கும் கொள்ளையடிச்சிட்டு இருக்கானுல்ல, அவங்க எல்லாம் பதறிடுவான். சிங்கப்பூர்னு ஒரு நாடு இருக்குமா, அந்த நாட்டுல ஒண்ணுமே கிடையாது, வளமே கிடையாது. ஆனாலும் இந்த நாடு வளர்ந்துட்டே இருக்குது. எப்படின்னா அவன் மக்களை உழைப்புல ஈடுபடுத்துவான். இப்ப நூறு நாள் வேலை திட்டம்னு போறீங்க, அப்ப நம்ம அதுல போய் வேலை பாக்குறீங்க. வேலை பார்த்ததுனால என்னமா நன்மை நடந்துச்சு?
அந்த வேலையும் இல்லை.
இந்த வேலையும் இல்ல. அப்போ மனித உழைப்பெல்லாம் வீணடிச்சுட்டாங்க அவங்க. எங்கள்கிட்ட ஒரு திட்டம் இருக்குமா, இந்த பிளானை எக்ஸிக்யூட் பண்றதுக்கு, செயல்படுத்துறதுக்கு உங்களுடைய வாக்கு தேவைப்படுது. நீங்க மட்டும் இந்த நடக்க போற சட்டமன்ற தேர்தல்ல கொஞ்சம் யோசிச்சு ஏற்கலப்பையோட ஒருத்தர் நிப்பாரு. விவசாயி இப்படி சைட்ல வச்சுட்டு பாரு, கிளாஸ்ல படிக்காம ஸ்கூல்ல படிக்காம அந்த வகுப்புல முதல் மார்க் வாங்குவோம்ல, அந்த பையன் அமைதியா உட்காந்து படிச்சுட்டு போவான். அவன் நிறைய செயல் திட்டம் இருக்கும், எப்படி படிக்கணும், சயின்ஸ் எப்படி படிக்கணும், மேக்ஸ் எப்படி படிக்கணும் திட்டம் இருக்கும். அந்த கடைசி பெஞ்சில ரொம்ப வாலாட்டிட்டு இருப்பான் தெரியுமா, ஃபங்கெல்லாம் வளர்த்துட்டு நான் தான் ரவுடி அப்படின்னு சொல்லிட்டு இருப்பான் தெரியுமா. அந்த பையன் இந்த கிளாஸே கட்டுப்படுத்துவோம். கிட்டத்தட்ட தமிழ்நாடு அந்த சூழ்நிலைக்கு வந்தாச்சு. நம்ம எல்லாம் குடிக்க வச்சு நோயெல்லாம் இல்லாத நோயெல்லாம் வர வச்சுட்டாங்க. நம்ம விவசாயம் மண்ணா போச்சு. மானூர் குளத்துக்கு தண்ணி வந்த பாடு இல்ல. ஆஹ் மறுகால் பாஞ்சு எப்படி செல்வ செழிப்பா இருந்த பூமி. இதை இதை பத்தி அவங்களுக்கு கவலையே கிடையாதுமா. உங்க எம்எல்ஏக்கும் கவலை கிடையாது, எம்பிக்கும் கவலை கிடையாது. நம்ம மண்ணோட மண்ணா பேருன்னு நினைக்காங்க. நம்ம சிந்திச்சதே கூடாது. நாங்க சிந்திப்பதை உருவாக்க தான் நாங்க வந்திருக்கோம். கட்சியை வர்ற சட்டமன்ற தேர்தல்ல பாருங்க, பெட்டியில இருக்கும் அந்த ஏற்கலப்பையோட எந்த சின்ன இருக்கோ அது என்னன்னு கேட்டுக்குங்க. நாங்களே வீடு வீடுக்கும் சொல்லிடுவோம். இல்ல அதுக்கப்புறமும் இல்ல இல்ல எங்களுக்கு திமுக தான் சரியா வரும், அவங்க தான் ஆயிரம் ரூபாய் கொடுத்தாங்க, அவங்க தான் இலவசம் அறிவிச்சாங்க, அவங்க ரெண்டு வேட்டி சேலை தாரேன்னு இருக்காங்க, எங்க ஊருக்கு அதை பண்ணிடுற. சும்மா வாய் வார்த்தைகளா ஏமாந்துடாதீங்க. நல்லா யோசித்து சிந்திச்சு வாக்களிங்க.
நம்ம கையில இருக்கிற வாக்குன்றது நம்ம வாழ்க்கையை மாத்தக்கூடியது. நம்ம வாழ்க்கையை மட்டும் இல்ல, இந்த ஊரோட வாழ்க்கையை மாத்தக்கூடியது. புரியுதுங்களா? கவனமா இருங்க. இந்த தேர்தலா இருந்தாலும் சரி, எல்லா தேர்தலையும் நிப்போம். எந்த சட்டமன்றத்தாலும் சரி, பஞ்சாயத்து தேர்தலா இருந்தாலும் சரி, பிரசிடென்ட்டுக்கு எல்லா தேர்தலையும் நம்ம கட்சி நிக்கும். நீங்க தயங்காம போய் பாருங்க. உங்களுக்காக நீங்க ஓ- ஓ- ஓட்டு போட போறீங்க. இது வரைக்கும் எந்த நாய்க்கெல்லாம் ஓட்டு போட்டாச்சு, இனிமே நமக்காக நம்ம ஓட்டு போட போறோம். இலவசம் ஓசி நெல்லு விதை நெல்லு அரசாங்கம் விக்குதா? அரசாங்கம் விக்கல இல்லையா? அப்போ உங்க நெல்ல கவர்மெண்ட விக்குங்க. ஏமா நம்ம ஆந்திராவோட குறைஞ்சபட்ச நெல் கொள்முதல்.
வாங்கிட்டு விவசாயத்துல நெல் வாங்க மாட்டாக்கான். முன்னாடி வியாபாரிட்ட வாங்கி அடைஞ்சு வைக்கான். நம்ம நெல்லை தூர போட்டுருதான், மழைக்குள்ள நனைஞ்சு.
இந்த மழைக்குள்ள நினைஞ்சு நெல்லெல்லாம் முளைச்சிட்டுல.
ஆமா,
எங்க அண்ணன் ரொம்ப தடவை அதை பத்தி பேசியிருக்காரு. ஐயா நீங்க இந்த குடிக்கிற சாராயம் இருக்கலாமா, குடிக்கிற சாராயம் அதுக்கு பெருசா ப- என்ன பில்டிங் எல்லாம் கட்டி கட்டடம் கட்டி அது எப்படி செக்யூரிட்டிக்கு போலீஸ் எல்லாம் போட்டு, அம்மா குடிக்கிற சாராயத்துக்கு அவ்வளவு பாதுகாப்புமா?
இந்த விவசாயம்
நம்ம விளைவிச்ச வெம்பாடுபட்டு விளைவிச்ச நெல்லை போட்டிருக்காங்க இல்லையா?
வரைக்கும் சீரழிஞ்சு போச்சு.
அதுக்குதான் அதுக்குதான் ஏம்மா இந்த சின்னத்தை நாங்க கேட்டு வாங்கினது எதுக்குன்னா விவசாயியோட நலனுக்கு தான்.
விவசாயம் பண்ணையில.
நீங்க ப- மத்த கட்சியோட ஒப்பிட்டு பாருங்க, எல்லாமே வருவான். இப்போ வெள்ளையும் சொல்லையும் வருவானுவோம். நல்ல காட்டெருமைக்கு சட்டை போட்ட மாதிரி வருவோம். வந்துட்டு நான் தாம்ல ஓட்டு போட்டுருந்தா அப்படிமா. நல்லா கேட்டுக்கோங்க, ஏமாத்துக்கு வருவானுவோம், ஏமாந்துடாதீங்க. நம்ம ஊரை காப்பாத்துக்கான கடைசி வாய்ப்பு, புரியுதுங்களா? நம்ம ஊர் எப்படி பசுஞ்சோலையா இருந்துச்சு, அதே மாதிரி மறுபடியும் மாத்தணும். நம்ம ஊருக்கு மாடு கண்ணெல்லாம் வரணும். நல்லா கேட்டுக்கோங்க, மாடு வளர்த்தல் அரசு பணி, ஆடு வளர்த்தல் அரசு பணி, கோழி வளர்த்தல், பட்டுப்பூச்சி வளர்த்தல், இந்த வளர்த்தல் இந்த பணிலாம் இருக்கலாம், இதெல்லாம் கவர்மெண்ட் ஜாப். உங்களுக்கு அரசாங்கமே வேலை போட்டு கொடுத்துரும். சங்கரன்கோவிலுக்கு அந்த பக்கத்துல அங்க நேத்தைக்கு பீகார்ல இருந்து நாத்து நட வந்திருக்காங்க பசங்க. அவன் வந்து நாத்து நட்டு போறான். நம்ம தொழில் இல்லாம வேலை இல்லாம சும்மா உட்கார வச்சுட்டாங்க. அதுக்கு அப்படி சும்மா உட்கார கூடாது. உங்களுக்கு ஒரு வேலை கொடுத்து ஒரு சம்பளம் கொடுக்கணும். சம்பளம் கொடுத்தாதான் நீங்க பெருமையா ஒரு வாழ்க்கையை வாழ்வீங்க. இலவசத்துக்காக கையேந்தி நிக்க மாட்டேங்க, மானியத்துக்காண்டி கையேந்தி நிக்க மாட்டேங்க, ஓசி பஸ் எப்ப வரும்னு பாத்துட்டு இருக்க மாட்டேங்க. நம்ம ஒரு வீட்டுல ஒரு சுவரை எடுத்து கட்டணும்னாலே அவ்வளவு செலவாயிருது. செங்கலங்க மணலுங்க இதெல்லாம் விலை கூடி போச்சு. அப்ப இந்த விலையெல்லாம் கட்டுப்படுத்த வேண்டிய இடத்துல அரசாங்கம் இருக்குது. அந்த அரசாங்கத்திட்ட திட்டம் எதுவும் இல்ல. நம்மள்ட்ட திட்டம் இருக்குது, எங்கள்ட்ட பணம் எதுவும் இல்ல. அந்த அவங்கள்ட்ட பணம் நிறைய இருக்கு. அதனால உங்களை ஈஸியா விலை கொடுத்து வாங்கிடுறாங்க. புரியுதுங்களா? வரப்போற சட்டமன்ற தேர்தல அப்படி நீங்க விலை போகாம நம்ம ஊருக்கு நம்மளும் கவர்மெண்ட் வேலைக்கு வாங்கணும். எல்லாருக்கும் நம்ம ஊர்ல கிராமத்துல உள்ளவங்க கவர்மெண்ட் வேலை கிடைக்கணும். நம்ம ஊர் செழிப்பா மாறணும்னா நீங்க நாம் தமிழர் கட்சி வாக்கு செலுத்துங்க, ஓட்டு போடுங்க. இது முழுக்க முழுக்க தமிழருக்கான கட்சி. வந்தவன் போனவன்லாம் நாட்டை ஆண்டுட்டு போயிட்டான். ஒரு படத்துல நடிக்கக்கூடிய ஒருத்தர் நமக்கெல்லாம் முதலமைச்சர் ஆகும்னு நினைச்சிட்டாரு பாருங்க. அப்ப நம்மள என்ன நினைச்சிட்டான் பாருங்க. அவன். நாலு பாட்டு பாடி போனோமா, டிவில பாக்கீங்களாமா, நாலு பாட்டுக்கு ஆடுனா அப்படி நம்ம நான் யார் சொல்றேன் தெரியும்? யாரு? விஜய், இளைய தளபதி விஜய் இருக்கார்ல, அவருக்கெல்லாம் நம்ம இப்படி ஒரு ஊர் இருக்குன்னு தெரியுமாமா? நம்ம மாவடி பக்கத்துல இப்படி ஒரு ஊர் இருக்கு, அந்த ஊர்ல இந்த மக்களுக்கு பிரச்சனை இருக்குன்னு ஏதாவது தெரியுமா? நம்ம ஊர் மக்களுக்கு என்ன பிரச்சனைன்றத தெரிஞ்சவங்க அவங்க தலைவனா இருக்கணும். உள்ளூருக்குள்ளே நல்ல வேலை வரணும்னா நம்ம கட்சி ஓட்டு போடுங்க. நம்மள்ட்ட தான் திட்டம் இருக்கு, மத்த பேர்கிட்ட திட்டம் கிடையாது, ஒரு பிளான் கிடையாதுமா. புரியுதுங்களா? அதனால தெளிவா வரப்போற சட்டமன்ற தேர்தலுக்கு கலப்பை ஏற்கலப்பை விவசாயியோட சின்னத்துக்கு வாக்களிங்க.